பணத்தை கொடுத்து செலவு கொடுத்தனால் பிரச்சனை இல்லை, பணம் கொடுக்காம செலவு கொடுத்தா தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால் வந்து கவலையே வேண்டாங்க. எவ்வளோ கொடுக்குறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வைப்பீங்க. வருமானம் சேமிப்பு இருந்தாலும் எல்லாம் செலவு பண்ணிட்ட பிறகு யோசிப்பீங்க, என்ன இவ்வளோ காசு சேர்த்து வச்சுமே, என்ன ஆச்சு, எல்லாம் செலவு வீணாக போச்சே என்று. காதலில் விழுந்திருந்தால் கூட அவங்க நீங்கள் கவலையே பட வேண்டாம், அவங்களாவே திருந்தி நீங்கள் மன சந்தோஷமாக திரும்பி அதுலேருந்து விலகி வந்துடுவாங்க. உங்களை பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு ஏதாவது அந்த ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாக்கா அந்த மாதம் மேம்படும். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம் பார்த்தா நல்லா ஒரு ஆதாயமாக இருக்குது உங்களுக்கு. தொழில் செய்பவர்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்களுக்கு சொந்தமாக இந்த மாதத்தில் ஒரு தொழில் அமைக்கிறதுக்கு அதுக்கு உண்டான ஏற்பாடு நீங்கள் செய்வீங்க. அதுக்குள்ள முயற்சி கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருப்பீங்க. புது புது முயற்சிகள் தொழிலில், புது புது எண்ணங்கள், இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் மனசில் ஓடிட்டே இருக்கும். விடாமுயற்சியோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நல்லா பிரகாசமாக இருக்குது. தொழில் முதலீடுலேருந்து நண்பர்கள் ஒரு புதிய ஒரு நட்பு ஒரு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு விஐபி உடைய தொடர்பால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் காத்து இருக்குது. அந்த ஆதாயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டியின் பணிவான வணக்கம். நாம் இப்பொழுது இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் மார்கழி மாத பலன் மேசராசி முதல் மீனராசி வரை எவ்வாறு இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அதனுடைய பலாபலன்களை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். மேசராசி அன்பர்களே, எப்பொழுதும் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக இருக்கும் மேசராசி அன்பர்களே, எதையும் துணிச்சலோடு யோசிக்காமல் துணிச்சலோடு செயல்படுவீர்கள், பின்புதான் யோசிப்பீர்கள். அப்படிப்பட்ட துணிச்சல் மிக்க மேசராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் பனி நிறைந்த நன்னாளாம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது வாருங்கள் பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் கடகராசியில் நீசம் பெற்றிருக்கிறார். இருந்தாலும் உங்களுக்கு நீசபங்க ராஜயோகமே கிடைக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தைரியம் துணிச்சலும் முன்பு இருந்ததை விட இப்போ அதிகமாகவே மேம்படும். உங்களுக்கு தனஸ்தானம் ரெண்டாம் பாகத்தில் ரிஷபராசியில் குரு பகவான் வக்கரநிலையில் இருப்பது உங்களுக்கு பணம் வரவை அதிகமாக கொடுப்பார். அதே போல் செலவையும் கொடுப்பார். பணத்தை கொடுத்து செலவு கொடுத்தனால் பிரச்சனை இல்லை, பணம் கொடுக்காம செலவு கொடுத்தா தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால் வந்து கவலையே வேண்டாங்க. எவ்வளோ கொடுக்குறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வைப்பீங்க. வருமானம் சேமிப்பு இருந்தாலும் எல்லாம் செலவு பண்ணிட்ட பிறகு யோசிப்பீங்க, என்ன இவ்வளோ காசு சேர்த்து வச்சுமே, என்ன ஆச்சு, எல்லாம் செலவு வீணாக போச்சே என்று ஒரு மன வருத்தம் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் உங்களுக்கு. அதேபோல் குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். பெண்களுக்கு மன கஷ்டம், மனஸ்தாபங்கள், வீட்டில் ஒருத்தரோட ஒருத்தர் மூஞ்சி கொடுத்து பேச முடியாமல் இருந்த சூழ்நிலையெல்லாம் மாறி இந்த மார்கழி மாதம் எல்லோரும் ஒற்றுமையாக குடும்ப உறுப்பினர்கள் நன்மையாக இருப்பீர்கள். இந்த மார்கழி மாதத்தில் அதாவது சுபகாரியம் எதுவும் நடக்காது. இருந்தாலும் ஆன்மீகம், தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மார்கழி மாதத்தில் நீங்கள் கோயிலுக்கு போகலாம், ஒரு ஆன்மீக டூர் போகலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கைமேல் பலன் கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் கோயில் குளம்னு போகிறது உங்களுக்கு ரொம்ப அமோகமாக சிறந்ததாக கைமேல் பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதுமாரி ஆன்மீக டூர் போகலாம், கோயில் குளம் போகலாம். இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்களெல்லாம் தகுடுபடி ஆகிடும். இந்த மாதம் மார்கழி மாதத்தில் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகுவது போல் இந்த தடைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே உங்களுடைய நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் எல்லாம் உங்கள் கண் முன்னாடி நடக்கும். உங்கள் அம்மா பெண்களுக்கு தாய் வழியிலிருந்து வர வேண்டிய சொத்து, பணம், ஏதாவது வருமானம் வர வேண்டியிருந்தாலும் தடை இல்லாமல், இவ்வளோ நாள் தடைப்பட்டிருந்தது தடை இல்லாமல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சேரும். இடம் வாங்கலாம், அக்ரிமெண்ட் போடலாம், பழைய வண்டி ரிப்பேர் பண்ணி ஓட்டலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுடைய படிப்பு மேன்மை இருக்குது. படிப்பு நல்லா படிப்பாங்க, மந்த நிலை மாறும். பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய வருங்காலத்தை பற்றி, எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா முன் படித்து நல்லா ஒரு வேலைக்கு போகிற ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் யாராவது காதலில் விழுந்திருந்தால் கூட அவங்க நீங்கள் கவலையே பட வேண்டாம். அவங்களாவே திருந்தி நீங்கள் மன சந்தோஷமாக திரும்பி அதுலேருந்து விலகி வந்துடுவாங்க. உங்களை பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு ஏதாவது அந்த ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாக்கா அந்த மாதம் மேம்படும். கடன், எதிரி எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இருப்பாங்க. இந்த மாதம் வந்து பெரிய பிரச்சனை எதுவும் வராது. ஸோ எதிரி தொல்லையால் உங்களுக்கு இந்த மாதம் எந்த பிரச்சனையும் வராதுங்க ஐயா. ஆனால் அந்த மேசராசி அன்பர்கள் எதிரி தொல்லையிலிருந்தும் கடன் தொல்லையிலிருந்தும் விடுபட்டு இந்த புதிய, அதாவது இந்த பழைய கடன் எதாவது இருந்தால் அடைக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதனால் பழைய கடனை நீங்கள் அடைக்கலாம். நீங்கள் புதிய கடன் வாங்காத மாதிரி பார்த்துங்க. நீங்கள் கணவன் மனைவிக்குள்ள அந்த மனஸ்தாபங்கள் விலகும். ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி கொடுத்து பேசாமல் இருந்தால் அந்த மன கஷ்டங்கள்லாம் விலகும். திருமணத்துக்காக காத்திருக்கும் ஆண்கள் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு மனைவி வந்து அமைவாங்க. வேலையில் இருக்கிற மனைவியும் அமைவாங்க. நல்ல வசதியான மனைவி அமைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்கள் வரன் காத்திருக்கும் பெண்களுக்கும் நீங்கள் நினச்ச மாதிரி அரசு வேலையில் இருக்கிற மாப்பிள்ளையே கண்டிப்பாக கிடைக்கும். மத்திய அரசு ஊழியரே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் IT field தொழிலதிபராக கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வரன் அமையும். பெற்றோர்கள் கூட பிள்ளைகளுக்கு வரன் அமையவில்லை என்ற ஏக்கத்தில் இருக்கும் பெற்றோர்களுக்கு கூட இந்த மாதம் ஒரு மன அமைதி, மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்ச மாதிரி வரன் உங்கள் பிள்ளைகளுக்கு அமைய போகிறது. அதனால் அந்த தடைகளெல்லாம் விலகி இந்த மாதம் மார்கழி மாதம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஒரு சுபகாரியம் வீட்டில் நடக்கும்.
அதனால் மார்கழி மாதம் ஒரு சிறப்பு என்றே நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ரெண்டாவது திருமணம் டைவர்ஸ் ஆனவங்க, ஸோ ரொம்ப நாள் தள்ளி தள்ளின்னு போகுது, ரெண்டாவது திருமணம் செய்ய முடியலன்னு யாராவது காத்திருந்தாலும் அவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏற்பாடு ஆகும். அதுக்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உங்களை தேடி வருது. உங்களுக்கு தொழில் எதிராக பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு 10இல் சுக்கிரனும் 11இல் சனி பகவான் இருப்பது மிக மிக அமோகமான ஒரு வரவேற்பு உங்களுக்கு. தொழில் இதை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பணம் கொட்ட கொட்டும் பேக் பிடிச்சி அள்ள வேண்டியதான், நீங்கள் வாரி போட வேண்டியதான். அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக அமைப்பு நல்லாயிருக்கு. சுக்கிரன் வந்து சனி பகவான் வீட்டில் இருப்பது ரொம்ப நன்மை. அவர் ரொம்ப நட்பு கிரகங்கள் ரெண்டு பேரும். அவர் ஒருத்தருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் என்பதால் உங்களுக்கு 10இல் இருப்பது பண வரவு உங்களை அதிகரித்து கொண்டே இருக்கும் அந்த மாதம் முழுவதும். அதே மாதிரி பெண்களால் நல்ல ஆதாயமும் கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி பெண்களால் கண்டிப்பாக ஒரு ஆதாயம் இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். லாபம்னு பார்த்தாலும் உங்களுக்கு 11இல் சனி பகவான் இருப்பதால் வயதானவர்களால் உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கிது. அதே மாதிரி வேலையாட்கள் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிது. உங்களுக்கு வேலை செய்யப்படுறவங்களாம் உங்களுக்கு அதிக போன மாதத்தோடு இந்த மாதம் அதிகமாக லாபத்தை ஈட்டி கொடுப்பார்கள். இந்த குரூப் ஒர்க்கர்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம் பார்த்தா நல்லா ஒரு ஆதாயமாக இருக்குது உங்களுக்கு. தொழில் செய்பவர்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்களுக்கு சொந்தமாக இந்த மாதத்தில் ஒரு தொழில் அமைக்கிறதுக்கு அதுக்கு உண்டான ஏற்பாடு நீங்கள் செய்வீங்க. அதுக்குள்ள முயற்சி கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருப்பீங்க. புது புது முயற்சிகள் தொழிலில், புது புது எண்ணங்கள் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் மனசில் ஓடிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் செயல்படுத்துறதுக்கு இது யோகமாக இருக்குது. அதுக்குண்டான பிளானை பக்கா பிளான் போட்டு நீங்கள் செயல்படுத்தலாம். நீங்கள் அரசு வேலையை தேடிக்கொண்டிருக்கும் மாணவர்கள் மாணவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாத வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக பரீட்சையில் பாஸ் பண்ணுவீங்க. பரீட்சையில் எழுதுறவங்க கூட தெம்பாக போய் எழுதலாம். மார்க் இந்த போன முறை விட்ட மார்க்கெல்லாம் கூடி இந்த மார்க் கொஞ்சம் சேர்த்து எடுப்பீங்க நீங்கள். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை காத்திருப்பவங்களும் உடனடியாக வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முயற்சியை வந்து நம்பிக்கையோடு செயல்படுங்க, முயற்சி விடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை தேடி வரும். வெளிநாடு போகிறேன்ற ஆர்வம் இருக்கிறவங்க அதுக்குண்டான முயற்சி கண்டிப்பாக எடுக்கலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வெளிநாட்டுகள் ஆதாயம் நல்லா இருக்குது. வெளிநாட்டில் யாராவது நண்பர்கள் இருந்தால் அவங்க மூலியம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆதாயம் உங்களை தேடி வரும். அவங்களே வேலைக்கு வாங்கணும் கூட கூப்பிடுவாங்க, விசா எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஆதாயமாக பயனுள்ளதாக இருக்குது. வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி செய்கிற தொழில் செய்கிறவங்களுக்கு கூட ரொம்ப அமோகமாக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து சுபகாரியங்கள் தான் இல்லைன்னே தவிர தொழில் பிஸ்னஸ்லாம் அருமையாக நடக்குங்க ஐயா. அதனால் தொழில் செய்கிறவங்களுக்கும் வேலை செய்கிற இருக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு கவலையும் வேண்டாம். வேலையில் இருப்பவர்களுக்கு, அரசு வேலையில் இருப்பவர்களுக்கும் மேலே ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் உங்களுக்கு இருக்குது.
குடும்பத்தில் வந்து பார்த்தீங்களாக்கா ரொம்ப அமோகமாக ஒரு இதுவால் இல்லாத ஒரு நல்ல ஒரு உறவும் நான் ஒரு நல்ல பெயரும் இந்த முறை உங்களுக்கு தேடி வருதுங்க ஐயா. அதனால் மேசராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் வந்து எந்த அளவுக்கு விடாமுயற்சியோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக இருக்குது. தொழில் முதலீடுலேருந்து நண்பர்கள் ஒரு புதிய ஒரு நட்பு உறவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு விஐபி உடைய தொடர்பால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் காத்து இருக்குது. அந்த ஆதாயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விஐபி நட்பு உறவை நீங்கள் மேம்படுத்திக்கலாம். பழைய உறவு கூட உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இந்த மாதத்தில் பழைய உறவை நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு ஆதாயமும் உங்களுக்கு இருக்குது. மேசராசி அன்பர்கள் எதையுமே வந்து துணிச்சலாக செய்யுங்க, யோசிக்காமல் செய்கிறீங்க. செஞ்சுட்டு போய் இருந்தால் யோசனை பண்ணுவீங்க. ஆனால் அதனால் வந்து எந்த பாதிப்பு இல்லை உங்களுக்கு. அதனால் உங்களுடைய குலதெய்வ அருளால் இந்த மார்கழி மாதம் சென்று ஒரு பூஜை போட்டு குடும்பத்தோடு சென்று வாருங்கள். ஒரு அன்னதானம் செஞ்சுட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாகவும் மேன்மையாகவும் இந்த மார்கழி மாதம் அமையும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.